So head and neck cancer பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஓரல் கேவிட்டி cancer, இன்னொன்று வந்து ஃபெரிஞ்சியல் கேன்சர்னு சொல்லுவோம். அதாவது வெளியில் இருக்க வாய்ப்பகுதி, இன்னொன்று தொண்டை பகுதி. ஸோ யூஸ்வலி ஓரல் கேன்சருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்ஜரி. ஸோ ஃபர்ஸ்ட்டு சர்ஜரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது எக்ஸாக்டாக என்ன ஸ்டேஜு, எந்த அளவுக்கு அந்த cancer ஊறி இருக்குது, நெறிக்கட்டிக்கு போயிருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து அடிஷ்னலாக ரேடியேஷன், கீமோ தேவைப்படுமாங்கிறது சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ பட் தொண்டை பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியேஷன். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நம்மளோட சீக்கை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தாலோ இல்லை நாக்கை கட் பண்ணி எடுத்தாலோ நம்ம வந்து ஃபங்க்ஷன், ஓரல் ஃபங்க்ஷன் வந்து எப்போவுமே நார்மலாக தான் இருக்கும். கடித்து சாப்பிட முடியும், பேச முடியும். பட் தொண்டை பகுதியில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டா லைஃப் லாங் பேச முடியாது, ஃபாலோ பண்ணுறது டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கனால ஆர்கன் கன்சர்வேஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ரேடியேஷன் அண்ட் கீமோதெரப்பி தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர்ட். சில அந்த கொஞ்சம் அந்த உள்நாக்கிலே கொஞ்சம் போஸ்டீரியராக இருக்கிறதுக்கு சில இடத்துல வந்து சர்ஜரி ரோல் இருக்குது. பட் அது ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்க கேன்சருக்கு மட்டும் பண்ணோம்னா நம்ம சர்ஜரி பண்ணுறோம். அதர்வைஸ் தொண்டை பகுதியில் வர்றது, குரல் வளையில் வர கேன்சருக்கு எல்லாமே ரேடியேஷன் தான் ப்ரிஃபர்டு ட்ரீட்மெண்ட். கூட வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the stage வந்து அடிஷ்னலாக கீமோதெரப்பி இருக்கும்.